பேப்பர்ல என்ன போட்டுருக்கான்னு சொல்லு.
ஏன் துப்பாக்கி கேட்டிருக்கேன்? அப்பா, நான் படிச்ச 3ஆம் கிளாஸ்க்கு இன்னைக்கு வேலை வந்திருக்கு. அரசப்படை வைத்து ஹீரோயினை பிடிக்க கலெக்டர்
மேல படி.
திருத்தந்தி.
திருப்பி படி.
நடிகை குக்கு திருமணம் எப்போது?
முதல்ல படிச்சது படி.
அது வேற படிக்கணுமா? ஆ அம்மா உ குரல் ஏ கிளி. ஐயோ, இதாங்க என் பள்ளிக்கூடத்துல முதல்ல சொல்லிட்டாங்க.
என்ன படம் போட்டிருக்கால, என்ன எழுதிருக்காரு படி.
படிக்க படிக்க. அரசப்படை வைத்து ஹீரோயினை பிடிக்க கலெக்டர் புதிய திட்டம்.
1 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு, இதை வச்சுட்டு எப்படியாவது எனக்கு கண்ணு வாங்கி கொடுங்க.
பாருங்க, எனக்கு நாக்கை விட வாக்கு தான் முக்கியம். நாக்கு சரியில்லைன்னா வாய்தான் நாரும். ஆனா வாக்கு சரியில்லைன்னா வாழ்க்கையே நாரு.
எங்க கொஞ்சம் அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற? இதெல்லாம் வாய். ஏய், வாயை பத்தி பேசாத.
சரி, அதை விடுங்கண்ணே. ஒருத்தர் உயிரோட இருக்கும் போதே நான் இடது கண்ண தானவ தரம்னு ஒத்துட்டாரு.
என்ன எனக்கு வலது கண்ணு போயிருக்க, எப்படா மேட்ச் ஆகும்?
ஆமா, கண்ணு ரெண்டு தான், ஆனா பார்வை ஒண்ணுதானே.
அப்படி கொடு.
அப்புறம் நீங்க பாக்குற பார்வை ராஜ பார்வை தான்.
ஆஹா, உயிரோடு இருக்கும் போது எனக்கு கண்ணை தானம் பண்றேன்னு சொன்ன அந்த தர்ம கருத்தா எங்கே? அந்த வள்ளல் எங்கே? அந்த கர்ம வீரர் எங்கே? என்னடா இது மிருகம் கத்துற மாதிரி சவுண்டு?
வாங்கய்யா, இவர்தான் உங்களுக்கு கண்ணை கொடுக்க போற பிரபு. பணம் ரெடியா இருக்கா? உங்க கையிலே கொடுங்க. 1 லட்சம் ரூபா இருக்கு. 1 லட்சம் ரூபாயா? ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
5000 தரணும்.
நீ 20ஆவே எடுத்துக்கோ. உனக்கு அப்ப 40ஆ வச்சுக்கோ.
35,000 ரூபாய் தரணும்.
உனக்கு அப்ப 25ஆ வச்சுக்கோ.
20,000.
உங்களுக்கு எனக்கு 10,000. 10 தானே, 15ஆ எடுத்துக்கோ. மீதி இருந்தா பால்காரனுக்கு கணக்கு தீர்த்துரு. இதுல 1 லட்சம் ரூபாய் இருக்கு, மீதி எடுத்துக்காங்க.
கண்ணை கொடுத்து கடன் அடைக்கிறாரா?
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் பிரபு.
என்ன கும்பிடாது. உங்களுக்கு கண் பார்வை வரணுங்கிறதுக்காக என் கையில காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாரே அந்த தெய்வத்தை.
அவர் தெய்வம்ங்கிறது எனக்கு தெரியுங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ்றீங்களே, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. மேட்டுக்கு வாங்க.
மேட்ரு என்ன, எனக்கு கண்ணு வேணும்.
கேளுங்க ஐயா, நான் உயிரோட இருக்கேன். என் இடது கண்ணை உங்களுக்கு தானமா தரதா முடிவு. ரொம்ப சந்தோஷம்.
ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தன் கண்ணால கைய பார்க்கலாம், காலை பார்க்கலாம், மூக்க பார்க்கலாம், வாயை பார்க்கலாம், கூட பார்க்கலாம். ஆனா தன் கண்ணாலேயே தன் கண்ணை பார்க்கிற பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஐயா, எனக்கு தரேன்னு சொன்னீங்க புனிதமான கண்ணு, அதை கொஞ்சம் நான் பார்க்கலாங்களா?
அதுக்கு என்ன, தாராளமா பாருங்க.
ஐயா, பாக்கணும்னு சொன்னது நானு.
அதான் காட்டுறேனே, பாருங்க.
ஐயா என்ன பாருங்க.
அதுதான் பாத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஐயா பாக்குறேன்னு சொன்னது நானு.
ஐயா காத்துக்கிட்டே இருக்கிறேன், கண்ணை பாருங்க.
ஓ மேட்ரு அப்படியா? எந்த கண்ணை கொடுக்குறேன் நீங்க எனக்கு?
என்னுடைய இடது கண்.
அப்படியா? அப்ப வலது கண்ணை ஒரு கையால மூடிட்டு இடது கண்ணை மட்டும் காட்டுங்க.
ஓ காட்டலாமே.
என்னது தெரியுதா?
எதுவுமே தெரியலீங்களே.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
கைய காட்டுங்க.
கை இல்லாம தானே பையா?
ஆஹா,
நிழலாவது தெரியுதா?
இருளாவே தெரியும்.
இல்லாத தெரியுதா? ஓ, அந்த கண்ணு எடுத்து இந்த கண்ணை வைக்கிறேன். சரி போது, கை எடுங்க.
சரி
அந்த கண்ணை மூடிட்டு இந்த கண்ணை காட்டுங்க.
காட்டுறேன்.
இது எத்தனை ரெட்டையிலடா? ஏண்டா ஏற்கனவே செத்து போன கண்ணை எடுத்து எனக்கு வைக்கலான்னு பாக்குறியா? இதுக்கா 1 லட்சம்? டேய், நான் வந்து ஒத்த கண்ணனை அலைஞ்சாலும் அலைவனே தவிர சொத்த கண்ணனை அலைய மாட்டேன். போடா, கண்ணு விக்கிறேன், என்னடா விக்கிற? பாரு பாரு ஆட்கோல்.
Any problem?
ஆடே
அவனை தொட்ட நீ கெட்ட.
No problem. பச்சை பச்சைன்னு தெரியுது. என்னது ஒரு கண்ணு சரியா போயிடுச்சு. அனாவசியமா தங்கச்சி கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த 1 லட்சத்தை அந்த ஒத்த கண்ணு கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன். எப்படா தங்கச்சி கல்யாணத்தை நடத்துறது? ஏய், என்னடா அது இங்கிலீஷ்ல எழுதிருக்கு?
கூட பழகிறதுக்கே கேவலமா இருக்கு.
அப்பா நினைக்காத, இந்த பார்வை கண்ணாடி போட்டா எல்லா லாங்குவேஜும் தெரியும்.
No problem.
நல்லா படிச்சிட்டியா?
நான் படிச்சேன். மகான். ஆமா,
டேய், இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள்லயே இவ்வளவு பெரிய புண்ணியில உனக்கு எப்படா பழக்கம்?
அதெல்லாம் முகராசி வேணுமே.
என்னது?
ஏன்
டேய், உன் வாழ்க்கையே நீ பேச பத்தி பேசக்கூடாது.
மகான் இருக்காரு.
என்ன வேன் சிகப்பு கோமணம் கட்டியிருக்கு? விளக்கு மாதிரி வேஷ்டி கட்டிட்டு வருது.
அவர் தானே பணம் கொடுக்குற மகான்.
என்ன சாமி நீங்க என் காலில் விழுறீங்க?
கொடுக்கிறவன் தெய்வம், வாங்குறவன் பக்தன். தெய்வத்தின் காலில் பக்தன் விழுவதுதானே முறை.
பணம் கொடுக்கறது நீங்க தானே?
இதனால கேவலம் பணத்தை தான் தர முடியும், ஆனா தெய்வத்தினாலதான் வாழ்க்கையை தர முடியும். உங்களால தான் என் பக்தனுக்கு வாழ்க்கை, இதனால தான் என் சித்த கோடிகள் வாழ்க்கை. தெய்வத்தின் காலில் விழுறது ஒன்றும் தப்புல, எல்லாரும் வந்து ஆசீர்வாதம்.
என்னடா இது?
ஏன் எங்கேயோ போட்டுட்டேன்.
நான் எங்க போறது?
இப்படி வாங்கம்மா, வாங்கம்மா.
Go back.
சாமி,
தெய்வத்துக்கு காணிக்கை செலுத்துங்க.
ஓ போன் விட்டா எதுக்கு இப்ப எக்ஸ்ட்ரா பண்ணீங்க? மாலையெல்லாம் இப்ப எதுக்கு?
ரொம்ப வீக்காயிட்டா ரொம்ப ரசம்.
நான் பலப்படுறது இருக்குங்க. இந்த மாதிரி எலும்பு கிளவுஸ் போட்ட மாதிரி இருக்கீங்க, நீங்க பலப்படுத்த கூடாதா?
அதுக்காக தானே சாமி உங்களை தேடி வந்திருக்காரு.
ஏய் எதுக்குடா? என்னடா ஒண்ணும் புரியல.
போக போக புரியும்ல.
நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு ஆபரேஷன் வச்சுக்கலாமா?
அதை ஏன் கேக்குறீங்க? உங்க இஷ்டம், நீங்க எப்ப வேணாலும் வச்சுக்கோங்க.
நீங்க கொடுத்தா தானே நான் வச்சுக்க முடியும்.
எதை?
அதான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு உங்க கிட்னியை கேட்கறேன்.
என்னது கிட்னியா? வெயிட் பண்ணுங்க தம்பி. சிவா, என்ன அப்ப இங்கிலீஷ்ல படிச்சது ஓகே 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 இதுல கையெழுத்து போடுங்கன்னு சொன்ன?
நான் எங்க புடிச்சேன்? சீக்கிரத்தை பார்த்தேன்.
டேய் இது நல்லா இல்ல.
உன் சட்டை அப்புறம் வச்சுக்க. மரியாதையா கிட்னியை தரப்போறியா இல்லையா?
டேய் கையேறா. உன் ஒரு கிட்னி எப்படி ஃபால்ட் ஆச்சு, இன்னொரு கிட்னி நீ நாய் மாதிரி ஏன் அலையிறேன்னு எல்லா மேட்டரும் எனக்கு தெரியும்டா.
உன்னை ஆட்ட ஆட்ட ஆட்டிடுவேன்.
பாரு, பட்ட மாதிரி இருக்கு, நீ நூறு மாதிரி இருக்கு, மேல பறக்க விட்டுருவேன்டா.
கரெக்டா? பாப்பா.
யாரு ஏப்ப விட்டாலே நீ செத்து போயிருவேன், நீ சாபம் விடுறியா? இன்னும் கொஞ்சம் மேல தூக்குற இருக்கிற அந்த ஒரு கிட்னி கோழி குண்டாட்டு உருண்டு ஓடி போயிருண்டா.
நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
நான் விட்டுட்டேன்டா. அந்த கொசுறு கிட்னி கொத்தமல்லி சட்னி ஆகி.